என்னன்னா அந்த போராட்டத்தில் அவர் தோல்வியுற்று அதற்கு மேல போராட வலிமை இல்லாமல் ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்கு போயிட்டார் அண்ணன் திருமா அவர்கள். அது போனதுல இருந்து தான் பாத்தீங்கன்னா அவருடைய முக்கியத்துவமும் போச்சு, அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தார்ன்றதும் போச்சு. இவ்வளவு தூரம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் அண்ணன் திருமா அவர்களுக்கு இல்லை. அவர் வந்து எப்படின்னா ஆஹ் தன்னை சார்ந்த ஒரு சமுதாய மக்களுக்கு இதுவரை அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டா அவரால் எதுவும் குரல் கொடுக்க முடியாது. நேற்று வந்து இங்க இருக்க செவிலியர்கள் வந்து ஆஹ் ஒரு பதினெட்டாயிரம் பேருக்கு மேல ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுல அவருடைய பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த அவர் யாருக்காக இந்த அரசியலுக்கு வந்தாரோ அதுல சமுதாயத்தை சேர்ந்த ஒரு அஞ்சு ஆறாயிரம் பேர் இருப்பாங்களா, அவங்களுக்காக குரல் கொடுத்துருக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இப்ப அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஆஹ் பணி நியமனம் கேட்டு இதுவரை டெட் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி ஒரு இருபத்தாயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் இருக்க மாட்டாங்களா பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள்? அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய அண்ணன் திருமா அவர்கள் இதுவரைக்கும் இந்த அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்ட எந்த சமுதாய பட்டியலின சமுதாய மக்களுக்காகவும் குரல் கொடுக்காத அண்ணன் திருமா அவர்கள் இன்று எங்களுடைய தலைவர் திமுகவை பற்றி பேசினால், திமுக தீய சக்தி என்று சொன்னால் அதற்காக திமுகவிற்காக வந்து குரல் கொடுப்பது மிகவே வருத்தமான செய்தி. அவர் என்று திமுகவில் சேர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரோ அன்றே அவர் வந்து ஒரு காம்ப்ரமைஸ்டு பாலிடிக்ஸ்க்காக அவர் இருக்கிறதை வைத்து வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து திமுகவின் மாவட்ட செயலாளர் போல் ஆகிவிட்டார். அது உள்ளபடியே ஒரு வருத்தமான நிகழ்வாக இருக்கிறது. அவர் இனிமேல் அவர் வந்து அவருடைய இயக்கத்தை, ஏன்னா அவருடைய உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவங்க கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் திமுகவினர் வந்து ஒரு ஒரு பொருட்டா கூட உட்கார வச்சு கூட பேச பேச மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க கட்சி நிர்வாகிகள் பல பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு அடிமைத்தனத்திலிருந்து மீட்பேன், ஒரு சுயமரியாதை கொண்டு வருவேன்னு சொல்லி ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு இந்த மொத்த ஒரு அவருடைய கட்சியும் சேர்த்து அவரையும் சேர்த்து அவருடைய தொண்டர்களையும் வந்து திமுகவோட அடமானம் வைத்து விட்டார் தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. தயவு செஞ்சு அண்ணன் திருமா அவர்கள் என்ன நோக்கத்துக்காக ஒரு போராளியாக வந்தார், அவரை பார்த்து பல பேர் நாங்கெல்லாம் வியந்தோம். இந்த அவருடைய குறிக்கோள் குறிக்கோளிலும் மாறி ஒரு விடுதலை சிறுத்தைகள்னு இருந்தவர் வந்து இன்னைக்கு திமுக ஏவி விட்டு பாயும் ஒரு பூனையாக இருக்கிறார் என்பது வருத்தமான செய்தி. அவர் இனிமேலாவது தன்னை மாற்றிக்கொண்டு அவர் எதற்காக இந்த அரசியலுக்கு வந்தான்றதை உணர்ந்து அவர் பேச வேண்டும், செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சார், அடுத்து அஜித்தாவை கடந்து அதிக அளவுல வந்து மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தி இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
சக கட்சியில இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை இல்ல இல்ல.
அது எல்லா கட்சியிலும் இருக்கிறதா? நன்றி, வணக்கம். குடும்ப.
தவெகவில் நிர்வாகிகள் பிரச்சனையின் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறார் நிர்மல்குமார். அதில் அந்த பிரச்சனை குறித்த விவரங்களை முன்வைத்திருக்கக்கூடிய அவர் திருமாவளவன் குறித்த தன்னுடைய விமர்சன கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், இப்போ திருமாவளவன் மீதான ஒரு கடுமையான விமர்சனத்தை தவெக தரப்பிலிருந்து நிர்மல்குமார் வைத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்க வேண்டும்?
காயத்ரி, தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதும் திருமாவளவன் மீதும் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் எடுத்து வந்திருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து இது போன்ற விமர்சனங்கள் வந்தது. குறிப்பாக நேற்று கூட திருமாவளவன் பேசுகையில், மதுரையில் பேசுகையில் சீமான் மற்றும் விஜய் ஆகியோர் பாரதிய ஜனதாவுடைய பிள்ளைகள் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது அவர்கள் அதிருப்தியில் இந்த கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள், விமர்சனம் செய்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியோடு கூட்டணி அமைப்பதில் ஒரு மும்முரமாக ஒரு ஆர்வம் காட்டி வருவதாகலாம் ஆரம்பத்தில் ஒரு தகவல்கள் வெளியாகி வந்தன. பலரும் வந்து கூறி வந்தார்கள். இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் தொடர்வதை வந்து அக்கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூறி வந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் வந்து அவர்களோடு கூட்டணி வைப்பதில் ஒரு ஒரு ஆர்வம் காட்டி வந்ததை வந்து பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் திருமாவளவனுடைய அந்த கருத்து என்பது தற்போது இவர்களை வந்து அதிருப்திக்குள்ளாக்கி இருக்கிறது. அதற்கு தான் தற்போது நிர்மல்குமார் தன்னுடைய அந்த கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். காயத்ரி.
செந்தில், இப்போ இந்த விவகாரத்துல அஜிதாவினுடைய அந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு அல்லது மாநில அளவிலான ஒரு பொறுப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிர்மல்குமாரும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனா அடிப்படையில தவெக தலைவர் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அஜிதா கோரிக்கையா இருந்ததா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
காயத்ரி, நிச்சயமாக இவர் அஜிதாவை பொறுத்தவரை மாநில நிர்வாகிகள் பல முறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் அதில் எந்த இடத்திலும் வந்து உடன்பாடு ஏற்படவில்லை. ஒவ்வொரு முடிவும் வந்து விஜய்க்கு கொண்டு செல்லப்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து முடிவு எடுக்கப்படும் என்று கட்சியின் நிர்வாகிகள் வந்து கூறி வந்தார்கள். குறிப்பாக அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்தும் அதை வந்து தெரிவித்து வந்தார். இதற்கு முன்பாக, அதாவது இன்று வந்து வெளிப்படையாக அந்த அதிருப்தி என்பது தெரிவிந்தது. இதற்கு முன்பு ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பு இதே போன்று பனையூர்
நன்றி செந்தில், கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.